சின்சான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? பாத்தியா, உனக்கு பிடிச்ச பொம்மை, ட்ரெஸ்ஸு எல்லாம் அம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னும் வேணும்னா கேளு, அம்மா போய் வாங்கிட்டு வந்து தருவேன். ம்,
ஆ, நீங்கள் தான் என் அம்மாவாக இருந்தா ஏன் என்னை இவ்வளோ நாள் பார்க்க வரல?
அதுதாம்மா நேரம். உன்னை இந்த வயசுல தான் பார்க்கணும்னு இருந்திருக்கு. சரி, நீ சின்சான் பாரு. பலே பலே, அங்க பாரு.
ஆழியா, உன்னை டிவி பார்க்காத எத்தனை வாட்டி சொல்றேன்.
விடாம அவளுக்கு பிடிச்சத அவ பார்த்துட்டு போறா. சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆ, நீ பாருடா.
என்ன நீங்க?
என்ன நீ? ஆ
ம் ஆ
ஆ ஆ ஆ
கொடுங்க கொடுங்க.
ஆ தள்ளுங்க. ஆ ம் ஆ
இந்த பாருங்க, இது ஏன் டிவி, ஏன் இஷ்டப்படி தான் நான் வைப்பேன்.
ஆ. இவ என் பொண்ணு, அவ என்ன விருப்பப்படுறாளோ அதை தான் நாங்க வைப்போம். பாத்தியா ஆலியா, டிவிய கூட உரிமையா ஏன் டிவின்னு சண்டை போடுற இந்த வாயி இந்த வாயி ஒன்னு என் பொண்ணுன்னு உரிமையா சொல்லுதா பாத்தியா?
ஆழியா, அவங்க என்னென்னமோ சொல்றாங்க ஆழியா, தயவு செஞ்சு அதெல்லாம் நம்பாத. உங்க அம்மா பத்தி தெரியாது.
இப்போ இந்த ரெண்டு பேர்ல எனக்கு அம்மா யாருன்னே தெரியலையே.
நான் தான் அம்மா. என் புள்ள விளையாடுறதுக்கு நான் வாங்கி கொடுத்த பொம்மையை நீ வச்சு விளையாடிட்டு இருக்க.
எனக்கு இப்போ யாரு அம்மானே தெரியல.
ஆழியா, கை நீட்டேன், கை நீட்டு. இங்க பார், நம்ம ஒரே கலர்ல இருக்கோமா? நான் தான் உன் அம்மா.
ஆலியா, நீ கைய நீட்டுமா. இந்த பாரு, நானும் உன் கலர்ல தான் இருந்தேன். ஆனா உன்னை தேடி தேடி அலைஞ்சி இந்த வெயில்ல இப்படி கருத்து போயிட்டேன். ஆனா அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு பலன் கிடைச்சிருச்சு. நீ கிடைச்சிட்ட ஆலியா.
ஐயோ,
அம்மா,
சொல்லுமா.
என்னம்மா?
எனக்கு பசிக்குது.
ஐயோ, என் பிள்ளைக்கு பசிக்குதாமே, கிச்சன் எங்கடி இருக்குன்னு சொல்லு. என் பிள்ளைக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்.
ஆ, பிடிச்சது செஞ்சு கொடுக்கணுமா? அவளுக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா உங்களுக்கு?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்ட? அவளுக்கு பிடிச்ச கலர் ப்ளூ, பிடிச்சது மேக்ஸ், இது வரைக்கும் எல்லாத்துலயும் பாஸ், சாப்பிட பிடிச்சது பிரியாணி, எப்பவுமே சுட்டியா இருப்பா.
என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். ஆனா இதெல்லாம் அவளுக்கு பிடிக்குமே. கரெக்டாடி?
கரெக்டு.
ஏன்னா அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். தாய்க்கு என்ன பிடிக்குமோ அதானே பிள்ளைக்கும் பிடிக்கும். என்னம்மா? சரி சரி சரி, வா வா வா, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், வா.
என்ன எல்லாமே கரெக்டாக சொல்கிறாங்க. இவ்வளோ பாசத்தை காமிச்சா ஆழி அவங்க பக்கம் போயிடுவா போல இருக்கே. வேற வழியே இல்லை, நம்மளும் போட்டி போட வேண்டியதுதான். ஆழியா,
டாய் ஆலியா, கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். ஆனா இதுல காய்கறி இல்ல. அம்மா உனக்காக சிக்கன் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கேன்.
அம்மா உனக்கு சாண்ட்விச் பண்ணியிருக்கேன்.
இந்த பாருமா, இது உனக்கு பிடிக்கலனாலும் என்கிட்ட சொல்லு. அம்மா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சலிக்காம செஞ்சு தருவேன். ம்.
ஆழியா, உனக்கு சாண்ட்விச் சாப்பிட்டோன்னே சொல்லு, நம்ம மால் இல்லை மால் ஷாப்பிங் போலாம் தங்கம்.
ஐயோ, அவதான் என் கூட வரப்போறாளே, நீ ஷாப்பிங்க்கு யாரை கூட்டிட்டு போற?
மா, என்னையும் கூட்டு போறீங்களா?
இவன் வேற போடோ, பசிக்குதுன்னு சொன்னல, சாப்பிடு
ஆ, ஆளு குட்டி. ம். ஆ,
சாப்பிடு.
நம்மள சாப்பாடு போடாம சாவடிக்கிறாங்க, ஆனா அவளை சாப்பிட வச்சே சாவடிப்பாங்க போலே.
சாப்பிடு. புள்ளைக்கு எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியுது. ஆ சொல்லுவா. ஆ ஆ.
ஒழியோ இந்த இந்த
ஆ.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
பிள்ளைக்கு தொண்டை விக்கிருச்சு, சாப்பிடாம எந்திரிச்சு போயிட்டா. ஏன்டி இப்படி பண்ண?
எல்லாம் உங்களாலதான், உங்களாலதான்.
எல்லாம் ஒன்னாலதான், உன்னாலதான். ஆலியா இருந்தா வந்துட்டேன்டி அம்மா.
நீ என்னடா வாசல் எட்டி பார்த்துட்டு இருக்க?
ம், எங்க அம்மா எப்போ வராங்கட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
உங்க அம்மா? டேய், நான் தான்டா உங்க அம்மா. நீயாவது வா, சாண்ட்விச் சாப்பிடு.